மேட லக்னத்தில் பிறந்தவர்களா? உங்கள் லக்னத்தை சுப கிரகங்கள் பார்த்தால் உங்கள் ஆயுள் 100. இடப லக்னத்தில் பிறந்தவர்களா? உங்கள் லக்னத்தை சுப கிரகங்கள் பார்த்தால் உங்கள் ஆயுள் 70. மிதுன லக்னத்தில் பிறந்தவரா? உங்கள் லக்னத்தை சுப கிரகங்கள் பார்த்தால் உங்கள் ஆயுள் 65. கடக லக்னத்தில் பிறந்தவரா? உங்கள் லக்னத்தை சுப கிரகங்கள் பார்த்தால் உங்கள் ஆயுள் 96. சிம்ம லக்னத்தில் பிறந்தவரா? உங்கள் லக்னத்தை சுப கிரகங்கள் பார்த்தால் உங்கள் ஆயுள் 80. கன்னி லக்கினத்தில் பிறந்தவரா? உங்கள் லக்னத்தை சுப கிரகங்கள் பார்த்தால் உங்கள் ஆயுள் 77. துலாம் லக்கினத்தில் பிறந்தவரா? உங்கள் லக்னத்தை சுப கிரகங்கள் பார்த்தால் உங்கள் ஆயுள் 85. விருச்சிக லக்கினத்தில் பிறந்தவரா? உங்கள் லக்னத்தை சுப கிரகங்கள் பார்த்தால் உங்கள் ஆயுள் 90. தனுசு லக்கினத்தில் பிறந்தவரா? உங்கள் லக்னத்தை சுப கிரகங்கள் பார்த்தால் உங்கள் ஆயுள் 77. மகர லக்கினத்தில் பிறந்தவரா? உங்கள் லக்னத்தை சுப கிரகங்கள் பார்த்தால் உங்கள் ஆயுள் 67. கும்ப லக்கினத்தில் பிறந்தவரா? உங்கள் லக்னத்தை சுப கிரகங்கள் பார்த்தால் உங்கள் ஆயுள் 80. மீன லக்கினத்தில் பிறந்தவரா? உங்கள் லக்னத்தை சுப கிரகங்கள் பார்த்தால் உங்கள் ஆயுள் 100. இவ்வாறு சோதிட பேய்கள் கணிக்கின்ற சோதிட நாளை நம்பி காலத்தை வீண் கழிக்காமல் சுரூபானந்த சோதியை தன் நூல் வழிபட்டு சாதல் பிறத்தல் என்னும் இருவினையிலிருந்து விடுபட்டு மரணம் எனும் பெரும் பிணியை வெல்வோம் வாருங்கள் என்று அழைக்கின்றார் ஐந்தொழில் செய்யும் மகான் thathuvarayar.